வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம டெய்லி ஏதாவது புது விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், டெய்லி லேர்னிங். அந்த தலைப்பில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஹெல்த் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை படித்தேன், அதை உங்களுக்கு சொல்கிறேன். பெரிய பெரிய நல்ல காஸ்ட்லி ஸ்வீட் கடைகளுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே ஸ்வீட்டுகள் மேலே வந்து ஒரு ஜரிகைத்தாள் ஒட்டி இருப்பாங்க. அந்த ஜரிகைத்தாள் பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஸ்வீட்டோட கெத்தை அதிகமாக காமிக்கும், கலர்ஃபுல்லாகவும் ஒரு ரிச்னஸும் கொடுக்கும். அதனால் அதோடய விலைகள்லாம் அதிகமாக கூட இருக்கும். சரி, இந்த ஜரிகைத்தாள் எப்படி தயாரிக்கிறாங்க என்ன தெரியுமா? மாட்டின் குடலிலிருந்து தயாரிக்கப்படுவது தான் இந்த ஜரிகைத்தாள். பொதுவாக ஸ்வீட் கடைகளில் வாங்குகிற ஸ்வீட்கள் மேலே ஒரு சில்வர் பேப்பர் ஒட்டி வைத்திருப்பார்கள். அந்த சில்வர் பேப்பர் அழகிற்காகவும் ஒட்டப்பட்டிருக்கும். அது ஒட்டிய பின்னர் தான் அந்த ஸ்வீட்டிலிருந்து அதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் பெரும்பாலானவங்க அந்த சில்வர் பேப்பரோடையவே ஸ்வீட்டை சாப்பிடுவார்கள். ஸ்வீட் மேலே ஒட்டி இருக்காங்கன்னா அது என்ன பண்ணிட்டு போகுதுங்கிற நம்பிக்கை தான் அதுக்கு காரணம். இது சில்வர் ஃபாயில், சில்வர் ரேக் என சொல்லப்படுகின்றது. ஆனால் இதன் ஒரிஜினல் பெயர் வராக். இந்த வராக் எனப்படுவது எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது என்று சொன்னால் அதிர்ச்சியான மனநிலை தான் உங்களுக்கு ஏற்படும். அதிர்ச்சியின் எல்லைக்கே போக நேரிடும். இருந்தாலும் எல்லாருக்கும் தெரிந்து கொண்டு இனி அந்த வராக் பயன்படுத்தப்பட்ட இனிப்புகளை வாங்கி உண்பதை தவிர்த்து விடலாம் என்ற எண்ணத்தில் தான் இதை பற்றி உங்களுக்கு சொல்கிறோம். வராக் எனப்படும் இந்த ஜரிகைத்தாள் மாட்டின் குடல் கொண்டு தான் தயாரிக்கப்படுகிறது என்பது முதல் ஷாக். வராக்கை எப்படி தயாரிக்கிறார்கள்னு பார்த்தோம்னா, இறைச்சிக்காக மாட்டை கொன்றவுடன் அதன் குடல் பகுதியை மட்டும் தனியாக எடுத்து அதில் உள்ள இரத்தம் மற்றும் மலம் போன்ற கழிவுகளை சுத்தம் செய்து அந்த வராக் தயாரிப்பாளர்களிடம் விற்பனை செய்வார்கள். மாடு இறந்த உடனேயே இந்த குடல் எடுக்கப்பட்டுவிடும். இல்லை என்றால் அது விரைத்துவிடும். ஒரு மாட்டோட குடல் 540 இன்ச் நீளமும் 3 இன்ச் அகலமும் கொண்டது. இதை சுத்தம் செய்து நீளமாக வெட்டினால் 540 இன்ச்சு 10 இன்ச்சு என விரியும். வராக் தயாரிப்பாளர்களுக்கு 9 முதல் 10 இன்ச் என்ற விதத்தில் 60 துண்டுகளாக வெட்டி ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி வைப்பார்கள். இது ஒரு நோட்புக் போல இருக்கும். அதன் பின்னர் மெலிசாக வெள்ளி தகட்டை வெட்டப்பட்டு அடுக்கி வைக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு குடலுக்கு இடையும் வைத்து மொத்தத்தையும் ஒரு தோல் பையில் வைத்து இறுக்கி கட்டுவார்கள். இந்த தோல் மூட்டையை 1 அல்லது 2 நாள் வரை இடைவிடாது அடிப்பார்கள். இப்படி அடித்து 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 அந்த வெள்ளி தகட்டை மெல்லிய தாள்களாக மாற்றுவார்கள். பிறகு அதை தோல் பையிலிருந்து எடுத்து குடல்களை நீக்கி வெள்ளித்தாள்களை அடுக்கி வைப்பார்கள். இப்படி தொடர்ந்து அடிப்பதனால் அது மிக மெல்லிய வெள்ளித்தாளாக மாறுகிறது. இப்படி தயாரிக்கப்பட்ட வெள்ளி ஜரிகை தாள்களுக்கு மொத்தமாக ஸ்வீட் தயாரிப்பாளர்களுக்கு விற்பனை செய்து விடுவார்கள். 160 வெள்ளி ஜரிகை தாள்கள். 160 வெள்ளி ஜரிகை தாள்கள் வெறும் 10 கிராம் எடை கொண்ட ஒரு ரோலின் விலை 200 ரூபாய் தான். இந்த வெள்ளி ஜரிகை தாள்களை ஸ்வீட்டுகளுடன் மேல் அழகாக பரப்பி விடுகிறார்கள். முட்டை கூட தொடாத சைவ பிரியர்கள் இந்த வெள்ளித்தாள்களில் அதிலிருந்து செய்யப்படுகிறது என்ற விவரம் கூட தெரியாமல் இந்த ஜரிகைத்தாள் கொண்ட இனிப்புகளை அதை நீக்காமலே சாப்பிடுகிறார்கள். தோல் பெட்டியில் வைத்து அடிக்கப்படும் வெள்ளி தகடுகள் மெல்லிய தாள்களாக மாறும் போதும் குடலில் உள்ள திசுக்கள் சூடாக உள்ள இனிப்புகள் மீது இந்த தாள்கள் ஒட்டப்படும் போதும் இந்த இனிப்பில் அந்த திசுக்கள் கலந்து விடுகின்றன. அதனால் இனிப்பால் மாட்டின் குடலில் உள்ள திசுக்கள் கலந்து விடுகிறது. சைவ இனிப்பு அசைவ இனிப்பாக மாறுகிறது. இதில் என்ன கொடுமைனா, இந்த சில்வர் ரேக் சுற்றப்பட்ட ஸ்வீட் வாங்கி சாப்பிடும்போது நமக்கு தெரியாமலேயே மாட்டுக்குடலில் உள்ள கிருமிகள் மற்றும் குடல் புழுக்களின் முட்டைகள் ஆகியவற்றை வயிற்றுக்குள் செல்ல நேரிடலாம். மாட்டுக்கறி உண்பவர்கள் கூட மாட்டின் குடலை உணவில் பயன்படுத்துவதில்லை. காரணம், அந்த குடலில் உள்ள திசுக்கள், கிருமிகள், குடல் புழுக்கள் ஆபத்தானவை என்பதால். ஸ்வீட் தானே என்று இந்த தாள் சுற்றப்பட்ட இனிப்புகள் உண்பதால் பல கொடிய நோய்கள் நம்மை அறியாமலேயே நமக்கு ஏற்படுகிறது. இப்படி இந்த சில்வர் தாள்கள் எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது என்பது இனிப்பு தயாரிப்பாளர்களுக்கு தெரிந்திருந்தும் தொடர்ந்து பயன்படுத்துவதின் நோக்கம் அந்த இனிப்பு இந்த காகிதத்தால் அலங்கரிக்கப்படுகிறது. அதன் காரணமாக பார்ப்பவர்களுக்கு ஒரு கவர்ச்சியும் அந்த இனிப்பினை வாங்கவும் தூண்டப்படுகிறது என்பதனால் இதனை தொடர்ந்து பயன்படுத்துகிறார்கள். ஒரு சில இனிப்பு தயாரிப்பு நிறுவனங்கள் இந்த விவரம் தெரிந்த பின்னர் அதனை வாங்கி தங்களது தயாரிப்பு மேல் சுற்றுவதில்லை. இவ்வளவு என் இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் இந்த வெள்ளி தாள்களால் மூடப்பட்ட இனிப்புகளை பல காலமாக பரிமாறி வந்தனர். இந்த வெள்ளித்தாள் எந்த வகையில் தயாரிக்கப்படுகிறது என்ற செய்தி அறிந்ததும் இப்போது அந்த இனிப்புகளை வாங்குவதை நிறுத்திவிட்டார்கள். ஒரு சர்வே என்ன சொல்கிறதுனா, ஒரு வருஷத்தில் நம் நாட்டில் தயாரிக்கப்படும் இனிப்பின் மேல் சுற்றுவதற்காக தயாரிக்கப்படும் இந்த தாளுக்கு 275 டன் வெள்ளி தேவைப்படுகின்றது. இந்த ப்ராசஸ் நடைபெற்று அதனை மெல்லிய வெள்ளித்தாளாக மாற்ற ஒரு 5,16,000 மாடுகள் மற்றும் 17,200 கன்றுக்குட்டிகளின் தோள்கள் தேவைப்படுகின்றன. இதை பற்றி பல செய்தித்தாள்களில் செய்திகள் வந்துள்ளன. ஆனால் அரசாங்கம் இதற்கு தடை ஏற்படுத்தவும் இல்லை. அரசாங்கமே தடை ஏற்படுத்தாமல் போனதால் இன்னும் பல பிரபல இனிப்பு நிறுவனங்கள் இதனை தொடர்ந்து பயன்படுத்துகின்றனர் என்பதுதான் அதிர்ச்சியான வேதனை. இனி இனிப்புகள் வாங்கும்போது இந்த வெள்ளித்தாள்கள் சுற்றப்பட்ட இனிப்புகளை வாங்குறதை கட்டாயம் தவிர்த்து விடுங்கள் என்று சொல்லி இதை செய்தியை ஆங்கிலத்தில் கொடுத்த செய்தியை தமிழாக்கம் பண்ணி வெளியிட்டிருக்கிறாங்க. இது ஜெயின் மெடிடேஷன் இன்டர்நேஷ்னல் சென்டர் நியூயார்க்லேருந்து இந்த செய்தியை கொடுத்துருக்குறாங்க. இது கொஞ்சம் அதீதம்தான். இதை பல காலமாக சாப்பிட்ட நம்ம இந்திய மக்களுக்கு பெருசாக அப்படி ஒன்றும் ப்ராப்ளம் வந்ததாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. இருந்தாலும் நம்ம ஸ்வீட் அசைவ ஸ்வீட்டாக மாறுகிறது என்பது உண்மை. அதனால் இன்று ஒரு புதிய தகவல்கள், அதுவும் ஹெல்த் ரிலேட்டட் தகவலாக இருந்ததுனால உங்களுக்கு இனிமேல் ஸ்வீட் வாங்கும்போது இந்த மாதிரி ஜரிகைத்தாள் சுற்றின ஸ்வீட்டுகளை வாங்காதீர்கள்.